வணக்கம், இது உங்கள் you star. இன்னைக்கு அற்புதமான பயிற்சி, கால் மூட்டுக்கள் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு, மூட்டில் வலி வராமல் இருக்கிறதுக்கு. நம்ம கமாண்டர் கூட மாடிப்படியே ஏற முடியலை அப்படின்னு கமாண்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல் உட்கார்ந்து எழும்புறதுல மிக சிரமமாக இருக்கும். அதுவும் விளையாட்டு வீரர்கள் கால்களுக்கு ரொம்ப பயிற்சி எடுத்துக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக மூட்டுக்கள் தேஞ்சு போயிடும். இதெல்லாம் உட்காரவே முடியாது. ஒன்றும் கிடையாது, இந்த ஜாயிண்ட் வந்து விலகிறது தான் காரணம். அதை வந்து ஈஸியாக பயிற்சியின் மூலமே அதோடைய ரெகுலர் இடத்துக்கு கொண்டு வந்துட முடியும். பாருங்கள், ஈஸியான பயிற்சி தான். கால்களை சேர்த்து வச்சுக்கோங்க. அப்படி லேசாக ஃபுல்லாக நம்ம உட்கார்ந்த எழும்பாம மூணு நாலு அஞ்சு இது மாதிரி ஒரு பத்து முறை செய்யணும். அடுத்தது கால்களை we shape இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுக்கிட்டு முழு பாடியையும் இறக்கி ஏற்றாம இந்த மூட்டு ஸ்ட்ராங் ஆகிறதுக்காகவும் அதோட பழைய இடத்துக்கு வர்றதுக்காகவும் இது மாதிரி பத்து ஈஸியாக இப்படியும் செய்யலாம். பத்து பத்து போடுங்க. காலையில் இது பண்ணலாம், அல்லது மாலை நேரங்களில் பண்ணலாம். ரெண்டு காலையும் சேர்த்து வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டு லேசாக ஒரு ஓ டைப்பில் இப்படி போடும்போது மூட்டு வலி இருந்தால் கூட அறவே இல்லாமல் போயிடும். நடக்கிறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். நான் பயிற்சி இதுதான்.